الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات
السلام عليكم ورحمة الله وبركاته.
طوبى لهم وحسن مآب.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய மகத்தான அருளால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதிலே பல்வேறு விதமான நன்மையான காரியங்களையும் நாம் செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் சிறப்பு வாய்ந்த இரவு தொழுகையை தொழுதுவிட்டு மார்க்க சிந்தனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இங்கே குழுமியிருக்கிறோம். இந்த நேரத்தில் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மையெல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்றளவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இறைவனுடைய மகத்தான அருளால் முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், முஸ்லிம்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள் எந்த அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டிருந்தார்கள் என்பதைத்தான் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்னவென்றால், அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு சிறந்த தோழராக திகழ்ந்த ஜுலைபீப் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியனுடைய வரலாற்றை தான் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். யார் இந்த ஜுலைபீப் என்றால், இவருடைய குலம் கோத்தரம் எந்த விதமான தரவுகளும் இல்லாத ஒரு நபராகத்தான் இந்த ஜுலைபீப் இருக்கிறார். இந்த ஜுலைபீபுக்கு பெற்றோர்கள் யார், யாருடைய எந்த ஊரிலிருந்து வந்தவர் என்கிற எந்த விதமான குறிப்புகளும் இல்லை. சரி, இத்தோட முடிந்ததா என்று கேட்டால் கிடையாது. மாறாக இவருடைய தோற்றமும் பார்ப்பதற்கு ரொம்ப மக்களால் புறந்தள்ளக்கூடிய வகையில ஒரு அருவருப்பான தோற்றத்தோடு காட்சியளிக்கிறார். மக்கள் எல்லாம் இவர்களை ஒதுக்குகிறார்கள். இவர்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காத அளவுக்கு இவர் அந்த மதீனா நகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த ஜுலைபீப் இவர் ஒரு இளம் வயதுடையவராக இருக்கிறார். இவருக்கு திருமணம் என்கிற ஒரு நிலையை அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகத்தான் ஏற்படுத்துகிறார். ஏன்னா யோசிச்சு பாருங்க, இவருடைய தோற்றம் ரொம்ப பார்க்க அருவருப்பா இருக்குது, பார்க்க முடியல, இவர் யாருன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையா இருக்குது. அப்பேற்பட்ட சமயத்தில் இவருக்கு யார் பெண் கொடுப்பார்கள்? யாரும் பெண் கொடுக்க முன்வரவில்லை. மாறாக இவரை எல்லோரும் புறந்தள்ளி எல்லோரும் ஒதுக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. யாருமே இவரிடத்துல முகம் கொடுத்து கூட பேசாத ஒரு நிலையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட நிலையில் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறார் என்பதை யோசித்து பாருங்கள். யாரும் முகம் கொடுக்க மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. இன்னைக்கு அது மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் நாம் அடைவோம் என்றால், ஒரு பள்ளிவாசலுக்கு வரோம், நாலு பேர் நம்மள்ட்ட சரியா பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி எடுத்தெறிஞ்ச மாதிரி பேசுறாங்கன்னா அடுத்து அந்த ஏன் நம்ம போகணும், நம்ம போக வேணாம் அப்படின்னு விட்டுருவோம். நம்முடைய நிலைப்பாட்டை நம்ம அப்படியே மாத்திக்குவோம். சரி, அங்கே போகலாம், இங்கே அங்கே போயிடலாம், இங்கே போயிடலாம் அப்படின்னு நாம மாற்றக்கூடியவர்களாக இருப்போம். ஏன் பள்ளிவாசலுக்கே போக வேண்டாம் அப்படிங்கிற முடிவு கூட சில பேர் எடுப்பாங்க. ஆனால் இவருடைய நிலையை பாருங்கள், எல்லாமே ஒதுக்குறாங்க, எல்லாமே நம்மளை ஒரு மாதிரியா பார்க்கறாங்க, கேளிக்கை செய்கிறார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இறைவனுக்காக இஸ்லாத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காமல் தன்னுடைய வாழ்க்கை இஸ்லாத்தை சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். எந்த அளவுக்கு என்றால், யாருமே பெண் கொடுக்க முன்வராத போது அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜுலைபீபுக்காக வேண்டி பெண் பேசச் செல்கிறார்கள்.
ரசூலுல்லாஹ் பெண் பேச போறாங்கன்னா இவருடைய கேரக்டர் எப்படி இருக்கும், இவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? நபிகளார் ஒருவரை முன்னிலைப்படுத்துகிறார் என்றால், இவருக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் பரிந்து பேசுகிறார் என்றால் எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எல்லாரும் ஒதுக்கினாலும், எல்லோரும் அவரை ஒரு மாதிரியாக பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அவரை நேசித்தார்கள், அவரை விரும்பினார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவருக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் ஒரு அன்சாரியினுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள், அவருடைய பெண்ணை கேட்கிறார்கள், போய் பேசுறாங்க, உங்களுடைய பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்படி கேட்டா அவரு என்ன நினைச்சுக்கிறாருன்னா, ரசூலுல்லாஹ் தான் நம்முடைய பெண்ணை மணம் முடிக்கிறதுக்காக கேட்கறாங்க அப்படின்னு நினைத்து ரொம்ப சந்தோஷத்தோட பூரிப்போட ஓகே அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அப்ப அல்லாஹ்வுடைய நபிகளார் புரிந்து கொண்டார்கள், இவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செய்கனையும் நம்ம தான் இவருடைய பெண்ணை திருமணம் செய்ய போகிறோம் என்கிற மாதிரி இருக்குது. ரசூலுல்லாஹ் உடனே சொல்றாங்க, எனக்கு இல்லப்பா நான் கேட்டது, உன்னுடைய பெண்ணை ஜுலைபிபுக்காக வேண்டி நான் மனம் பேச வந்திருக்கிறேன், திருமணம் என்கிற அந்த நிலையை ஏற்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் நபி எல்லாரும் சொல்கிறார்கள். உடனடியாக அவருடைய முகம் மாறுகிறது. ஜுலைபிபுக்கா அப்படின்னு கேட்கிறாரு. சரி, என்னுடைய மனைவியோட நான் அப்ப அது வரைக்கும் ஓகே அப்படின்னு பேசிட்டு இருந்தவர் ஜுலைபிப் என்கிற வார்த்தையை கேட்ட உடனே என்னுடைய மனைவி இடத்துல நான் போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துடுறேனே, அவங்கள்ட்ட கேட்டு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒதுங்குறார். அதுக்கு என்ன அர்த்தம்னா முடியாது அப்படிங்கிறது தான் அவர் சொல்றாரு. அப்ப அவங்களுடைய மனைவி இடத்துல போய் சொல்றாங்க, இந்த மாதிரி அல்லாஹுடைய நபி எல்லார் பெண் கேட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் ரசூலுல்லாஹ் தான் கேட்க வந்துட்டாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு தான் திருமணம் முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைத்து அவர்களும் சந்தோஷப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு நம்முடைய பெண்ணா நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படிங்கிற மாதிரி பூரிப்படைகிறார்கள். அவங்க சொல்றாங்க, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அல்லாஹுடைய தூதர் ஜுலைபிபுக்காக வேண்டி பெண் பேச வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே, ஜுலைபிபா, ஜுலைபிபுக்கு போய் நம்முடைய பெண்ணா நாம கொடுக்கிறதா அப்படின்னு ஒரு மாதிரியாக பேசுகிறார்கள். உம்மா வாப்பா பேசக்கூடிய இந்த வார்த்தைகளை, இந்த பேச்சுவார்த்தையை உள்ள இருந்து அந்த பெண், மணப்பெண் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்படி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல அந்த பெண்மணி சொல்கிறார்கள், அத்துரத்தூன அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரஹு, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அல்லாஹுடைய தூதர் நபிகளாருடைய வார்த்தையை, அல்லாஹுடைய தூதர் நபிகளாருடைய கருத்தை நீங்கள் மறுக்க போகிறீர்களா? ரசூலுல்லாஹ் ஒரு ஆலோசனை தான் கொடுத்தாங்க, மார்க்க விஷயம் கிடையாது. மார்க்கத்துல ஒரு சிறந்த விஷயத்தை அல்லாஹுடைய தூதர் நபிகளார் ஒரு ஆலோசனை அடிப்படையில் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஆலோசனையும் கூட நீங்கள் மறுக்க போகிறீர்களா? நபிகளாருடைய வார்த்தையை நீங்கள் விட போகிறீர்களா? என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொல்வார் என்றால் கண்டிப்பாக நான் திருமணம் செய்து கொள்வேன். இது ஃபவுனி, என்னை நீங்கள் ஜுலைபிபிடத்தில் ஒப்படையுங்கள், திருமணம் செய்து வையுங்கள்.
இன்னஹு லம் யுலையுனி, நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கை வீணா போயிடாது. அல்லாஹ்வுடைய நபிகளார் சொல்கிறார் என்றால் என்னுடைய வாழ்க்கை ஒருபோதும் நாசமாகி விடாது. நபிகளார் சொன்னால் நன்மையாகத்தான் இருக்கும், சிறந்ததாகத்தான் இருக்கும் என்ற அடிப்படையில் அந்த பெண்மணி சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இஸ்லாத்தை கடைபிடிக்கிறோம். இஸ்லாம் நமக்கு ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் அங்கு அங்காக அங்குலம் அங்குலமாக ஒவ்வொரு விஷயமாக நமக்கு சொல்லித் தருகிறது. அதிலும் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிற திருமண விஷயங்களை பற்றி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அழகான வழிமுறைகளை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம என்ன கடைபிடிக்கிறோம்? திருமணத்தை பத்தி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. திருமணம்னா என்ன நினைக்கிறோம்? திருமண மண்டபத்துல திருமணம் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். பத்திரிகை அடிக்கணும்னு நினைச்சு நம்ம புரிஞ்சு வைத்திருக்கிறோம். பெண் பேசுவதற்காக வேண்டி அதற்கு ஒரு நாளை எல்லா சொந்த பந்தங்களையும் அழைத்து நாம ஆரவாரமாக பேச வேண்டும் என்று நினைத்து வைத்திருக்கிறோம். இது நபிகளார் காட்டி தந்த திருமணமா? நபிகளார் இப்படி சொல்லி தந்தார்களா? என்றைக்காவது ரசூலுல்லாவும் பெண் பேசதாங்க போனாங்க. நபிகளார் ஆரவாரமாக 4 பேரை கூப்பிட்டு போனாங்களா? அப்ப நாம எந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை யோசித்து மிக முக்கியமான ஒரு அம்சம், ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு குடும்பத்தினுடைய மிக முக்கியமான அம்சம் இஸ்லாம் நமக்கு அழகான வழிமுறையை சொல்லித் தருகிறது. பரக்கத்து நிறைந்த திருமணம் எது என்ற அந்த அடிப்படை சொல்லித் தருகிறது. திருமணம் செய்யும் பொழுது ஒரு பெண்ணை எப்படி பார்க்க வேண்டும், ஒரு ஆண்மகனை எப்படி பார்க்க வேண்டும் என்கிற வழிமுறையை கற்றுத் தருகிறது. அதையெல்லாம் தூக்கி வீசிவிட்டு நாம் பார்க்கிற விஷயங்கள் என்ன? அந்தஸ்தை பார்க்கிறோம், அழகை பார்க்கிறோம், அவர்களுடைய குல பெருமைகளை பார்க்கிறோம். இதுதான் இன்றைக்கு நம்முடைய நடைமுறையாக இருக்கிறது. நபிகள் எல்லாரும் சொன்னார்கள், துன்கஹல் மராத்துல் அர்பைன், ஒரு பெண்மணி 4 விஷயங்களுக்காக வேண்டி மணமுடிக்கப்படுகிறாள், 4 விஷயங்கள் பார்க்கப்படுகிறது. வலி மாலிஹா, அவளுடைய பொருளாதாரம் பார்க்கப்படுகிறது, வசதியா இருக்கிறாங்களா பார்க்கப்படுகிறது. வலி ஹிசாபிஹா, அவளுடைய குலம் கோத்திரம் இது பார்க்கப்படுகிறது. அதே போன்று வலி ஜிமாலிஹா, அவளுடைய அழகு எப்படி இருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. வலி தீனிஹா, அவளுடைய மார்க்கமும் பார்க்கப்படுகிறது. இப்படி 4 விஷயங்களுக்காக மனம் முடிக்கப்படுகிறார், 4 விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. இந்த விஷயங்களை நீங்க எதை தெரியுமா பார்க்கணும்? நாலுத்துல நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இந்த நாலுமே மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டியதுன்னு நினைச்சுக்கிறோம். பொருளாதாரம் இருக்குதா பாத்துக்க அப்படின்னு ரசூல்லா சொன்ன மாதிரி பாத்துக்கிறோம். இந்த நாலும் பாக்குறீங்கப்பா நீங்க, இதுல எது சிறந்தது தெரியுமா? ரசூல்லா சொல்றாங்க, ஃபல்ஃபர் பிதாத்தித்தீன், நீ மார்க்கமுடைய பெண்ணை திருமணம் செய்து வெற்றி அடைந்து கொள் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொல்கிறார்கள். இந்த நாளும் பார்க்கப்படுது. இந்த நாலு முக்கியம் கிடையவே கிடையாது. பொருளாதாரம் இருக்குதா இருந்துட்டு போகுது, அழகு இருக்கிறதா இருந்துட்டு போகுது. ஒரு காலம் இருக்கும், அதற்கு பிறகு அந்த அழகு இருக்குமா? எத்தனை நாள் அழகாக இருந்து விட முடியும்? எத்தனை நாள் அந்த அழகுக்காக வேண்டி திருமணம் செய்கிறோமே, எத்தனை நாள் அந்த அழகான தோற்றம், அந்த அழகான சருமம் இருக்கும்? குறிப்பிட்ட நாட்களில் இந்த அழகு போகக்கூடியது இல்லையா? இந்த சருமம், இந்த எந்த இந்த அழகு பார்க்கப்படுகிறதோ அந்த அழகு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு அழகில்லாமல் போகாதா?
அப்ப இதையெல்லாம் பார்த்து நீங்க திருமணம் செய்யாதீங்க, மார்க்கத்தை பாரு. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சரியான முறையில் பற்றி பிடிக்கக்கூடியவளாக ஒரு ஆண் இருக்கிறானா, ஒரு பெண் இருக்கிறானா, அப்படிப்பட்டவர்களை பார்த்து நீங்கள் திருமணம் செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த பெண்மணியும் அதைத்தான் பார்த்தார்கள். ஜுலைபீப் அழகானவர் கிடையாது, அவர் பார்க்கக்கூடிய ஒரு அருவருப்பான தோற்றமுடையவர், எல்லோராலும் ஒதுக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட ஜுலைபீபுக்காக வேண்டி நபிகளார் பரிந்து பேசுகிறார்கள், நபிகளார் சொல்கிறார்கள் என்கிற அடிப்படையில் தானாக அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி திருமணம் ஆகுது. திருமணமான சில நாட்களிலேயே ஒரு போர்க்களத்திற்கான அறிவிப்பு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய பாதையில் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி புறப்பட வேண்டும் என்கிற அறிவிப்பு செய்யப்படுகிறது. இப்படி அறிவிப்பு செய்யப்பட்ட மாத்திரத்தில் ஜுலைபீப் அவர்கள் யோசிச்சு பாருங்க, எந்த மாதிரி வாழ்ந்திருக்கிறாங்க இஸ்லாத்திற்காக. ஒரு புது மாப்பிள்ளை, எல்லோரும் அந்த நிலையை கடந்திருப்பார்கள். பெரும்பாலான அந்த திருமணமானவர்கள் ஆரம்ப கட்டத்தில் மனைவியை விட்டு பிரிவது என்பது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு, அந்த ரெண்டு தம்பதியும் பிரிவது என்பது மிகப்பெரிய ஒரு பெரிய அளவுக்கு உண்டான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு நாள் பிரிஞ்சு போனாங்களா அவ்வளோ சிரமமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு எல்லோரும் கடந்து வந்திருப்பார்கள். ஆனா இப்ப சொன்னா ஏன் பாய் அதை வேற ஞாபகப்படுத்துறீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க பாய், அதெல்லாம் ஒரு காலம், இப்ப எப்படா ஓடி போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதான் சூழ்நிலை இன்னைக்கு. ஆனா பெண் என்பவர்கள் அதே மாதிரி ஆண் என்பவர்களும் இன்றைக்கு இஸ்லாத்தை சரியான முறையில் கடைபிடிக்காதனுடைய விளைவாக வந்தாலே வெறுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. எப்ப ஏன் இப்ப எப்ப பார்த்தா ஏன் உங்களோட இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்படுகிறது. திருப்திப்படுத்த முடியவில்லை, அது மாதிரியான சூழ்நிலை ஏற்படுகிறது. என்ன பெருசா செஞ்சிட்டீங்க எங்களுக்காக அப்படிங்கிற மாதிரியான நிலை ஏற்படுகிறது. இது ஒரு கட்டம். இதான் இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய வழியோட நிலையாக இருக்கிறது. அன்றைய நேரத்தில் திருமணமான புதியதுல இப்படி அறிவிப்பு செய்யப்படுகிறது. பல நாள் திருமணமே ஆகாமல், யாருமே பெண் கொடுக்காமல் அப்பதான் திருமணம் ஆயிருக்குது ஜுலைபீப் அவர்களுக்கு. அந்த சஹாபி இந்த நேரத்துல மார்க்கமா நம் இல்ல வாழ்க்கையா அப்படிங்கிற பொழுது மார்க்கம்தான், இஸ்லாம் தான், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்வதுதான் சிறந்த அமல் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்படுகிறார். புறப்பட்டு போயிட்டாங்க. போர் நடந்து முடிந்து விட்டது. போர்க்களம் அமைதியாகிவிட்டது. போரிலே வெற்றி அல்லாஹ் கொடுத்து விட்டான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கனிமத்து பொருட்கள் எல்லாம் பங்கிடக்கூடிய அந்த மாதிரி அந்த கனிமத்து பொருள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. முஸ்லீம்ல பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி. இந்த செய்தியை அபு பர்சா அல் அஸ்லமி என்று சொல்லக்கூடிய, ரொம்ப மெதுவாக தான் சொல்றோம், இந்த சஹாபி தான் அறிவிக்கிறாங்க. சரியா? இந்த சஹாபி அறிவிக்கக்கூடிய நிலையில முஸ்லீம்ல இந்த செய்தி 4877வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சஹாபி அந்த போர்க்களத்துக்கு போனோம், எல்லாமே முடிஞ்சிருச்சு, கனிமத் பொருள்லாம் பங்கிடக்கூடிய சூழ்நிலை. ரசூல்லா வந்து நிற்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹல் தஃப்கிதூன மின் அஹதின், இந்த போர்க்களத்தில் யாராவது தவறி விடப்பட்டிருக்கிறாங்களா, யாராவது இல்லாமல் இருக்கிறாங்களா, எல்லாமே இருக்கிறாங்களாப்பா அப்படின்னு ரசூல்லா கேட்கிறாங்க.
அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அவங்கவுங்களுக்கு பரிச்சயமான அவங்கவுங்களுக்கு நெருக்கமானவர்களை வைத்து சஹாபாக்கள் சொல்றாங்க, நாம் யா ரசூல் அல்லாஹ்வுடைய ராம் ஃபுலானோ ஃபுலானோ ஃபுலான் இன்னார் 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 இவரெல்லாம் பார்க்கவில்லை, இவங்கெல்லாம் காணோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓ, போய் கொண்டு வாங்கப்பா, அவங்களாம் அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு போய் பாருங்க, தேடுங்க, அவங்களுடைய நிலை என்ன போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு ரசூலா அனுப்புறாங்க. போறாங்க, சில பேரை ஷஹீதாக கொண்டு வருகிறார்கள். இது மாதிரியான நிலை இருக்கிறது. மீண்டும் அல்லாஹ்வுடைய நபிகளார் கேட்கிறார்கள், ஹல் தஃப்கிதுன மின் அஹதின், இன்னும் யாராவது காணாமாப்பா, இன்னும் யாராவது இல்லையா, மிஸ் ஆயிட்டாங்களா பாருங்க அப்படின்னு ரசூல்லா கேட்கறாங்க. மீண்டும் ஃபுலானோ ஃபுலானோ ஃபுலானோ, ஆமா ரசூல்லா என்னென்ன இந்தந்த மகள் காணோம் அப்படின்னு போய் தேடுறாங்க. பிறகு மீண்டும் வருகிறார்கள். மீண்டும் அல்லாஹ்வுடைய நபிகளார் ஹல் தஃப்கிதுன மின் அஹதின், உங்களில் யாராவது இல்லாம இருக்கிறாங்களா கொஞ்சம் பாருங்கப்பா அப்படின்னு ரசூல்லா மீண்டும் கேட்கிறார்கள். மீண்டும் அல்லாஹ்வுடைய நபிகளார் இடத்துல போறாங்க. ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதரே யாரும் இல்லை, எல்லாமே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய நபிகளார் சொல்கிறார்கள், வலாகின்னி உஃப்கிது ஜுலைபிபன், இந்த போர்க்களத்தில் கலந்து கொண்ட ஜுலைபிபை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஜுலைபிப் இங்கே தவறவிடப்பட்டிருக்கிறார், ஜுலைபிப் இங்கே இல்லை, அவருடைய நிலை என்னவாகியது, போர்க்களத்தில் போய் பாருங்க, ஃபத்லிபூஹு, அவரை போய் தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்புகிறார்கள். போறாங்க, போய் பார்த்தா ஃபவஜது, அவரை பெற்றுக்கொள்கிறார்கள். இலா ஜன்பின் சபாத்தின், 7 பேருடைய அந்த காஃபியர்களுடைய அந்த மௌத்துகளுக்கு மத்தியில், 7 பேர்களுக்கு மத்தியில் இவரை பெற்றுக்கொள்கிறார்கள். கது கத்தலஹும் சும்ம கத்தலுஹு, அவர்களை அவர் கொண்டிருக்கிறார், அதற்கு பிறகு இவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற நிலையில கொண்டு வராங்க. அல்லாஹுடைய நபிகளாட்ட சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கத்தல சபாத்தன், இந்த ஜுலைபிப் 7 பேரை இந்த போர்க்களத்தில் கொண்டிருக்கிறார், அதற்கு பிறகு சும்ம கத்தலூஹு, அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அவர்களால் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கொன்று விட்டார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிவிட்டு அந்த ஜுலைபிபை கொண்டு வாங்க என்று அப்படின்னு ரசூலுல்லாஹ் கொண்டு வந்து தன்னுடைய 2 கரங்களால் அல்லாஹுடைய தூதர் நபிகளார் அந்த ஜுலைபிபை ஏந்தி கொண்டு கடுமையான முறையில் தாக்கப்பட்டிருக்கிறார், கடுமையான முறையில் காயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஜுலைபிபை அல்லாஹுடைய தூதர் நபிகளார் தன்னுடைய 2 கரங்களால் ஏந்தி கொண்டு அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொல்கிறார்கள், ஹாதா மின்னி, இவர் என்னை சார்ந்தவர், அன மின்ஹு, நான் இவரை சார்ந்தவன், ஹாதா மின்னி அன மின்ஹு, நான் இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவன் என்கிற வார்த்தைகளை அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, எல்லாருமே வெறுக்கிறாங்க, இவருக்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் திருமணம் பேசுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் நபிகளார் இவர் மார்க்கப்பட்டுள்ளவர், மார்க்கத்தில் ஈடுபாடு உள்ளவர் என்கிற அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அதே போன்று அவருடைய மார்க்கப்பற்றை அவர்கள் நிரூபிக்கிறார்கள். அல்லாஹ்விற்காக, இறைவனுடைய மார்க்கத்திற்காக போரிடுவதற்காக எந்த மனைவியை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் திருமணம் முடித்து வைத்தார்களோ அப்படிப்பட்ட மனைவியை விட்டுவிட்டு வருகிறார்கள்.
அந்த நேரத்தில் கொல்லப்படுகிறார்கள். நபிகளார் கட்டி அணைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் தன்னுடைய இரண்டு கரங்களால் எல்லாருக்கும் வைக்கிறதுக்கு ஏதாவது அன்றைய காலத்துல ஏதாவது பலகைகள் அது மாதிரி ஒரு கட்டில் மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, சந்துக்கு வச்சிருக்கிறோம்ல, அது மாதிரி வச்சிருப்பாங்க. அன்றைக்கு சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபவலா அலா சஅதிஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கரங்களில் அவர்கள் வைக்கப்பட்டார்கள். லைஸ லஹு இல்லா சாயிதின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாருடைய கைகள் தான் அவர்களுக்கு கட்டிலாக இருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய கையில தான் அவர் அரவணைக்கப்பட்டார். எந்த அளவுக்கு அவருக்காக குழியை நோண்டுங்க, குழியை நோண்டி அந்த குழியிலே வைக்கும் வரை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அந்த தோழரை கட்டி அணைத்துக் கொண்டு தன்னுடைய கரங்களிலேயே வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. ஏன் வைத்திருந்தார்கள்? இஸ்லாத்திற்காக வாழ்ந்தார், இஸ்லாத்துக்காக மரணித்தார். இஸ்லாத்தில் யார் என்னை எப்படி சொன்னாலும் பரவாயில்ல, நான் வாழ்வது என்னுடைய ரப்புக்காக, என்னுடைய இறைவனுக்காக. யார் என்னை ஏசினாலும், யார் என்னை வெறுத்து ஒதுக்கினாலும், யார் என்னை புறந்தண்ணினாலும் நான் என்னுடைய ரப்புக்காக வாழ்கிறேன். இந்த உலகத்தில் எனக்கு திருமணம் நடக்கவில்லை என்றாலும் இறைவனுடைய பாதையில் நான் வாழ்ந்து மரணிப்பேன் என்றால் நாளை மறுமையில் எனக்கு இறைவன் சிறந்த பரிசுகளையும் சிறந்த சொர்க்கத்தையும் தருவான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் என்கிற அடிப்படையில் உள்ளார தன்னுடைய வாழ்க்கையை இஸ்லாத்திற்காக இறைவனுக்காக வாழ்ந்ததனுடைய விளைவு அல்லாஹுடைய தூதர் நபிகளார் தன்னுடைய கரங்களால் அவரை கட்டி அணைத்து இவர் என்ன சார்ந்தவர் என்ற செய்தியை சொல்றாங்க. எல்லா மக்களும் அவரை கண்டுகொள்ளாமல் அந்த போர்க்களத்தில் கூட கொல்லப்பட்டதை தெரியாமல் இருந்த பொழுது அல்லாஹுடைய தூதர் நபிகளார் அவரை தேடி கொண்டு வந்து அரவணைக்கிறார்கள் என்றால் எப்பேற்பட்ட வாழ்க்கையை அந்த தோழர் வாழ்ந்திருக்கிறார் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நாம் எந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இஸ்லாத்தை எந்த மாதிரி கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்தி இஸ்லாத்திற்காக வேண்டி நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கியல் உருவானாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி.